சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்கு. இப்போ தான் எபிசோட் வந்துச்சு, மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு எப்படின்னு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுற நம்ம சேனலுக்கு வந்து கண்டினியூவாக ஆதரவு வந்து தாங்க. தனா மேலே உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம மாயா. என்ன ஆச்சு தனத்துக்கு? தனத்துக்கு இது மாதிரி யோசிக்க தெரியாது. யாராவது ஏதாவது ஈஸியாக ஏமாற்றணும்னா ஏமாற்றிடுவாங்க. ஆனால் கார்த்திக் சார் ஏன் இப்படியெல்லாம் பண்ணுறாங்க? இந்த கல்யாணமே நின்று போயிருக்கோம். இன்னொன்று தனத்து மேலே வச்சிருக்கிற மரியாதை எல்லாமே போயிருக்குமே. இந்த குடும்பமே வந்து அசிங்கப்பட்டு நின்றுருக்கோம். நல்ல வேளை கரெக்டான நேரத்தில் நம்ம போயிட்டோம், இல்லாட்டி என்ன ஆயிருக்குங்கிற மாதிரி ஃபீலிங்காக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. கார்த்தி எதுக்காக இது மாதிரி பண்ணணும், அவர் தெரிஞ்சே இது மாதிரி தப்பு பண்ண மாதிரி தானே இருக்குங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் நம்ம தனா வந்து சாரு வந்து கண்ணா அப்படின்னான்னு வந்து திட்டுறாங்க மாயாவை பற்றி. ஆனால் தனா எந்த வார்த்தையும் சொல்லாமல் அமைதியாக கேட்குறாங்க. பார்த்துக்க இப்படியே நடந்துக்கிட்டே இருந்துச்சுன்னு வச்சுக்கேன், அவள் டாமினேட் பண்ண ஆரம்பிச்சிருவா. ஆல்ரெடி இந்த வீட்டில் அவள் தான் முக்கியத்துவம் வாங்கியிருக்கா, நீ ஒரு பொருட்டாக கூட மதிக்கலை. இந்த வீட்டில் வர வர நீ டம்மி பீஸாக ஆகிட்டே போகிறேன்னு தான் எனக்கு தோணுதுங்கிற மாதிரி கண்ணா அப்படின்னா சார் வந்து ஏற்றி விட்டுட்டு சொல்லிக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. இதை பார்த்தோன்னு வந்து பேர் எதிர்ச்சி ஆயிடுறாங்க. உடனே மாயா வந்து யாரும் இல்லாத நேரம் பார்த்து வெளுத்தெடுக்கணும், நம்ம மாட்டு பேசுகிறத பார்த்து யாரும் எதுவும் சொல்லிட்டா என்ன பண்ணுறதுன்னு தனா மாட்டுக்கும் யாரும் இல்லாதப்போ மொட்டை மாடிக்கு வந்து போகிறாங்க. மாயா வந்து தனத்தை பற்றி யோசிச்சுட்டே இருக்காங்க. கார்த்திக் சார் எல்லாம் நம்ப முடியாது, என்ன ஏதுன்னு கிறிஸ்டல் கிளியராக வந்து கேட்கணுங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம மாயா அந்த இடத்துல. நீ எதுக்கு என்ன கன்னத்துலேயே வந்து பொழிச்சு பொழிச்சுன்னு அடித்த, நான் என்னமோ தப்பு பண்ண போன மாதிரியும் நீ வந்து இந்த வீட்லேயே கரெக்டாக இருக்கிற மாதிரியும் நீ பண்ணாத தப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. நான் என்ன தானா பண்ணேன், இந்த வீட்டுக்குன்னு சில ப்ரொசீஜர்லாம் இருக்குது, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் இருக்குது, அதை நான் எப்போதுமே வந்து மீறினதில்லை. நீ அந்த பழக்க வழக்கத்தெல்லாம் பின்பற்றினவ, ஆனால் நீயே இது மாதிரி பொய் சொல்லிட்டு அங்கே வந்து போறியே, கடைசி நேரத்தில் வந்து அதிகாரிங்களா உங்கள் ரெண்டு பேரையும் பிடிச்சிருந்தாங்கன்னா என்ன பண்ணியிருப்பாங்க? உடனே சாரு சொன்ன டைலாக்கை வந்து பிசிறு தட்டாமல் பேசுகிறாங்க. நாங்கள் எங்களோட ஐடி ப்ரூஃபை கொடுத்துட்டு தான் அங்கே வந்து இருந்தோம், பர்த்டே பார்ட்டியை வந்து செலிப்ரேட் பண்ணால் தான் வந்தோம், நாங்கள் நிம்மதியாக தூங்கிட்டு காலையில் வந்து ஏஞ்சி போலாம் தான் இருந்தோம், இதை நாங்கள் சொல்லியிருப்போம். இது மாதிரிலாம் விளக்கம் கொடுத்துருந்தா அவங்க வந்து கண்டிப்பாக ஏற்றிருக்கவே மாட்டாங்க. யார் யாரெல்லாம் வந்தாங்கன்னு பார்த்தியா, அந்த இடத்துல மைக் வச்சுக்கிட்டு இருந்தவங்க, கேமரா, போலீஸு ஏகப்பட்ட பேர் வந்திருந்தாங்க. அப்படி இருக்கும்போது உன்னால் சமாளிச்சிருக்கலாம் முடியாது, சொன்னதை கேளு அப்படின்னு சொல்லும்போது நீ என்னை டாமினேட் பண்ணுற, நீ இருக்கிறதுனால இந்த வீட்டில் என்னை மதிக்கிறதே இல்லை, எப்போதுமே வந்து எங்கள் அம்மாவும் சரி எங்கள் அப்பாவும் சரி என்ன தலைமையில தூக்கி வச்சு தாங்கிறத விட உன்னை தான் தூக்கி வச்சு தாங்குறாங்க, நீ அதுக்காக தானே ஆசைப்பட்ட, இந்த வீட்டில் என் இடத்த பிடிக்கணும்னு ஆசைப்பட்ட, எனக்கு மேலேயே வந்துட்ட, இப்போ என்னோட அக்கான்னு சொல்லிட்டு நீ எல்லா வேலையும் வந்து பண்ண ஆரம்பிச்சிட்ட, என்னை ரொம்ப வந்து அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்க எல்லா விஷயத்துலையும் அப்படின்னு சொல்லும்போது, ஏய் தனா உனக்கு ஒன்றுமே தெரியாது, நிறுத்து மாயா, ஆ உனா எனக்கு ஒன்றுமே தெரியாது ஒன்றுமே தெரியாதுன்னு உனக்கு எல்லாமே தெரிஞ்சிருமா, உன்னை எல்லாரும் நம்ப வச்சு ஏமாத்திடுவாங்க, அதுதாம்மா உண்மை, நான் எதுக்குமா உன்னை கண்ட்ரோல் பண்ண போகிறேன், நான் மட்டும் வராமல் இருந்தால் என்ன ஆயிருக்கும், தயவு செஞ்சு புரிஞ்சுக்க, உன்னை எல்லாரும் ஏமாத்துறாங்க, கண்ணில் வந்து விளக்கெண்ணையை ஊற்றிட்டு பார்க்கணுமா? இது நான் சொல்லலை, ஜானகி அம்மா வந்து தெள்ள தெளிவாக உனக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்க, யாரை நம்பணும் யாரை நம்பக்கூடாதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சும்மா இது மாதிரி சாக்கு போக்கெல்லாம் சொல்லிட்டு இருக்காத, என் மேலே ரொம்ப அக்கறைப்படுறதுக்கு நீ யாருங்கிற அளவுக்கு கேவலமாக வந்து சொல்லிட்டு தனா வந்து அப்படியே ஏஞ்சி போக ஆரம்பிச்சிடுறாங்க அந்த இடத்துல. இதை பார்த்தோன்னே பேரதிர்ச்சியாக வந்து நிற்கிறாங்க. என்ன சொல்கிறேன்னே தெரில, இவ என்ன இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்கா, நான் இவளை சொந்த தங்கச்சியாக தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன், ஆனால் இவ போய் என்ன கண்ட்ரோல் பண்ணுறவ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போகிறாளே, மனசாட்சியே இல்லாமல். நான் இவ இடத்த பிடிக்கணும்னு ஆசைப்படவே இல்லை, இவ என்னோட தங்கச்சி, நல்லது கெட்டதில் பங்கெடுக்க எனக்கு எல்லா உரிமையும் இருக்குது, அதுக்காக நான் உன்னை அடிக்கணும்னா கண்டிப்பாக அடிப்பேன், அது என்னோட கடமைங்கிற மாதிரி தான் மாயா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் பொழுது விடிஞ்சோன்னே அப்படியே கேஷுவலாக வந்து அம்மா பசிக்குதுமான்னு சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம தானே வந்து ஜானகி கிட்ட முன்ன தோசை குத்தி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு தோசை சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே கரெக்டாக வந்து மாயா வந்துடுறாங்க. பெரியம்மா எனக்கும் பசிக்குதுன்னு சொன்னோன்னே டக்குன்னு வந்து பாதியிலே வந்து ஏஞ்சி போக ஆரம்பிச்சிடுறாங்க அந்த இடத்துல. இதுவே வந்து ஜானகி வந்து பார்த்துட்டாங்க. என்னது இவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டையா, ஒன்றும் புரியல, எதுக்கு நான் வந்தோன்னே ஏஞ்சி போகிறதானோ அப்படின்னு சொல்லும்போது உன் மூஞ்சியை பார்க்கவே எனக்கு பிடிக்கல, என்ன நினச்சிட்டு இருக்க, நேற்று நைட்டு தான் தெள்ள தெளிவாக வந்து பேசினல, இன்னமும் வெக்கமே இல்லாமல் என்கிட்ட பேசிகிட்டு இருக்க, உன்னை பார்க்கவே எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு மாடிக்கு மட்டும் தனா மட்டும் ஏஞ்சி போகிறாங்க. இதை வந்து ஜானகி வந்து பார்த்துட்றாங்க. மாயா நிச்சயம் வந்து நல்லது தான் செய்வா, எதுக்காக இப்படி தனம் பேசிகிட்டு இருக்கா ஒன்றும் புரியலையேன்னு சொல்லி தனத்தை வந்து விசாரிக்கிறதுக்காக மாடிக்கு வந்து போகிறாங்க. அந்த இடத்துல பின்னாடியே வந்து மாயா வந்து போகிறாங்க. இது நம்ம ஜானகிக்கு வந்து தெரியாது. ரூம் வாசலில் வந்து நிற்கிறாங்க நம்ம மாயா. ரூம்குள்ளே வந்து பேசுகிறாங்க ஜானகி. என்னடி நினச்சிட்டு இருக்க? அம்மா இப்போல்லாம் என்னை யாருமே மதிக்கிறது இல்லைல்ல, என்னை விட்டா உங்களுக்கு மாயா இருக்கா, அவளுக்கு தான் பரிவட்டம் கட்டுவீங்க, மோதிரத்தை கொடுப்பீங்க, இன்னும் என்னென்ன சிறப்பு அம்சம் இருக்கோ அந்த வீட்டில் எல்லா கௌரவமும் அவளுக்கு தான் சொல்லுவீங்க, அடுத்த வாரிசு உங்களுக்கு அவங்க தான் சொல்லுவீங்க, ஆனால் என்ன அப்படி யாருமே நினைக்கிறது இல்லை மதிக்கிறது இல்லை அப்படின்னு கண்ணா அப்படின்னாலும் திட்டுறாங்க அந்த இடத்துல நம்ம மாயாவை. ஏய் மாயா உன்னோட அக்கா ஆவுன்னா சொல்லிக்கிட்டே இருக்கீங்க அக்கா அக்கான்னு, அப்போ யாருமா எனக்கு அக்காவா? நீங்கள் தேவையில்லாமல் வந்து பிரச்சனை பண்ணாதீங்க, அவள் என்னை பொறுத்தளவு யாரோங்கிற அளவுக்கு வந்து பெர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க நம்ம தனம். இதை நினச்சோன்னு வந்து இந்த சீரியலோட பேக்ரவுண்ட் மியூசிக் வந்து போடுறாங்க. வேற லெவலில் எமோஷ்னலாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். என்னது இவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன பிரச்சனை? சரிம்மா நீ ஏதோ முடிவெடுக்க தெரியாமல் இருக்க, இப்போ பேசினா எதுவும் சரி வராது, அப்புறமேட்டு பேசுகிறேன்னு சொல்லிட்டு வெளியில் கேஷுவலாக வந்து வராங்க. அப்பன்னு பார்த்து நம்ம மாயா இதெல்லாம் கேட்டுட்டாங்கங்கிற விஷயத்த வந்து கேட்டோன்னே, அவள் ஏதோ சின்ன பிள்ளைத்தனமாக பேசுனாமா, நீ எதுவும் தப்பாக நினச்சிக்காத, அவளுக்கு தான் முடிவெடுக்க தெரியாது, நமக்கு நல்லாவே தெரியும், அவள் மனசை யாரோ கலைச்சிருக்காங்க, என்ன ஏதுன்னு கண்டுபிடிச்சி சீக்கிரம் அந்த சொல்யூஷன் வந்து கொடுத்துடணும், இவளுக்கு இந்த வீட்டில் முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி எல்லாமே பர்ஃபார்ம் பண்ணுங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. நீ சொன்னதெல்லாம் கரெக்டு தான், ஆனால் இதை இயல்பாலாம் செஞ்சிட்டு இருக்கலாம் முடியாதுமா, இவங்க என்ன நினைப்பாங்க அவங்க என்ன நினைப்பாங்க, இன்னைக்கு உனக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டோம், நாளைக்கு தனத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு இப்படியெல்லாம் நினைக்க முடியாதுல்ல. ஆனால் தனத்துக்கு இதுதான் மருந்து, இதை நம்ம கொடுத்து தான் ஆகணும், இல்லாட்டி தப்பாயிடுங்கிற மாதிரி அந்த இடத்துல மாயா வந்து புத்திசாலித்தனமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம மணியும் சிவராமனும் கேரம் போர்டு விளாண்டுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நம்ம மாயா வராங்க. நானும் வரேன். இல்லைம்மா இன்னொரு ஆள் வேணும்னு சொன்னோன்னே ரகுராமியும் ஆட்டத்தில் வந்து சேர்த்துக்கிறாங்க. நானும் ரகுராமும் ஒரு டீமுன்னு மாயா வந்து பேசுகிறாங்க. ஒரு பக்கம் மணியும் தனலட்சுமியும் ஒரு டீமு, ஜெயிச்சது யாராக இருந்தாலும் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் விளாண்டுக்கிட்டே இருக்காங்க. தனத்துக்காக வந்து விட்டு கொடுத்துட்றாங்க நம்ம மாயா. ரகுராம் வந்து ஆசை ஆசையாக பொங்கல் பரிசு வந்து கிண்டினது சூப்பராக பொங்கல் பண்ணனால மோதிரம் வந்து போட்டாங்களா, அந்த மோதிரத்தை வந்து தனத்துக்கு வந்து கொடுக்குறாங்க. இதை கிஃப்டை பார்த்தோன்னு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இது எல்லாத்தையும் வந்து நினச்சி பார்க்குறாங்க நம்ம ஜானகி. எப்படியெல்லாம் மாயா வந்து விட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கா, என்ன மாதிரியே இருக்கா மாயா, அவள் சந்தியா மாதிரியே இருக்கா தனலட்சுமி, ஆனால் நாங்கள் ரெண்டு பேரும் வெவ்வேறு ஆளுன்னு நிரூபித்து காட்டுறாளேங்கிற மாதிரி ஃபீலிங்காக வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ஜானகி அம்மா. இவங்க ரெண்டு பேருக்கும் பிரிவினையே இல்லாமல் இருந்துச்சு, ரெண்டு பேரும் அவ்வளோ எமோஷ்னலாக பாண்டிங் இருந்துச்சு. ஆனால் இவங்க ரெண்டு பேருக்குள்ளே இப்படி ஒரு விரிசல் வந்திருக்குன்னா யாரு காரணம்? இது மாதிரி மோதிரம் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் தனத்தை மூஞ்சியில் கொஞ்சமாவது சிரிப்பு வரதே பார்க்குறாங்க நம்ம மாயா அந்த இடத்துல.